அதே மாதிரி வந்து விருச்சக லக்னம், விருச்சக லக்னத்தில் பிறந்தவங்க வந்து மதுரை மீனாட்சி, அதே மாதிரி பாண்டி கோவில், இந்த ரெண்டு கோவிலில் எங்கே போய் வழிபட்டாலும் சரி அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதிலும் குறிப்பாக மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் போய் வழிபட்டு அங்கே யாராவது ஒரு குழந்தைகளுக்கு அல்லது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள குழந்தைகளுக்கு ஆடை அழகான ஒரு ஆடை வாங்கி அவங்க கிஃப்டாக கொடுத்தாங்க அப்படின்னா அந்த மீனாட்சி அம்மனோட அருள் முழுமையாக கிடச்சி இவங்களோட ஆசைகள் வந்து பூர்த்தியாகும். பொதுவாக குழந்தைகளுக்கு முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது செய்கிற ஒரு பழக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா கஷ்டப்படுற குழந்தைகளுக்கோ ஒரு படிப்பு செலவுக்கோ இல்லை ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு குழந்தைகளுக்கு கஷ்டப்படுறவங்க குடும்பத்தில் உள்ள குழந்தைகளுக்கு உதவி செய்கிற ஒரு பழக்கம் ஏற்படுத்திக்கிட்டாங்கன்னா இவங்க வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும், விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்க வாழ்க்கை எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அவங்களோட வறுமை கஷ்டம் எல்லாமே நீங்கி இறையருள் கிடைக்கும். இந்த லக்னத்தில் பிறந்தவங்க வந்து சில பேர் வந்து இந்த குட்டியம்மன் வழிபாடு பண்ணுவாங்க. அது குட்டியம்மன்னா அந்த பாலாம்பிகை, பால திரிபுர சுந்தரி, இப்படி எப்படி எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். குழந்தை தெய்வத்தை வணங்கக்கூடிய குடும்பமாக இருக்கும். இல்லாட்டி மரத்தை வச்சு வணங்கக்கூடிய தெய்வமாக இருக்கும். அவங்க குலதெய்வம் கூட ஒரு மரத்தை வச்சு தெய்வ கும்பிட்ற தெய்வமாக இருக்கலாம். இதெல்லாம் முறைப்படி செஞ்சுட்டு வந்தாங்க அப்படின்னா விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய மாற்றமும் வளர்ச்சியும் நிச்சயமாக ஏற்படும்.